வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பூஜை அறையில் எந்தெந்த சுவாமி படங்களை கட்டாயம் வைக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். வீடு கட்டும் போது வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஒவ்வொன்றையும் அமைப்பது போல் பூஜை அறையையும் அமைக்கின்றோம். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியின் உருவங்களை வைக்கக்கூடாது என்பதில் அனைவருக்கும் சந்தேகம் நிலவி வருகின்றது. சில கோவில்களுக்கு சென்றுவிட்டு வரும்போது அந்த தெய்வத்தின் படத்தை வீட்டிற்கு வாங்கி கொண்டு போகலாமா? அப்படி வீட்டிற்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏதேனும் ஏற்பட்டு விடுமோ என்ற பயமும் மனதிற்குள் நிலவுகின்றது. இதனால் பல தெய்வங்களை நாம் வழிபட மறுத்து ஒதுக்கி வைத்து விடுகின்றோம். நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நாம் வசிக்கும் இடத்தில் நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியாக பூஜை அறை அமைக்க வாய்ப்பு இருக்காது. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்திருப்பார்கள். அதனால் தவறு ஒன்றும் இல்லை. பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். பூஜை அறை அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கி இருக்கும் இடம் சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமானதாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைக்க வேண்டும். நம் முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேக, அலங்காரம், ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் இவைகளை வைத்து வழிபட வேண்டும். ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வ படம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம், பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரியேறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உரியேற திரு ஏறும் என்பதும் சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதைப் போலவே இருப்பதற்கும் இதுதான் காரணம். அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல் சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதோ கூடாது.
வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியும்படி சுவாமி படங்களை வைக்க வேண்டும். புதிதாக வீட்டிற்கு குடியேறப் போகின்றோம், வீட்டில் கிரக பிரவேசம் செய்ய போகின்றோம் என்று கேட்டால் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும்படி படம் ஒன்றை கொடுப்பார்கள். இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி மற்றும் லக்ஷ்மி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல் இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானது. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படங்களையும் வீடுகளில் வைத்து வழிபடலாம். திருப்பதி ஏழுமலையான் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. நவகிரகங்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. காளி, பிரத்யங்கிரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது என்பார்கள். இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை அவர்களின் எதிரிகளிடம் இருந்து காப்பதற்காகவே மட்டுமே. அதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை தாராளமாக வீட்டில் வைத்து வழிபடலாம். இப்படியாக அவரவர் குல தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் அவரவர் வசதிக்கேற்ப மனதார நினைத்து வழிபட்டால் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவது நிச்சயம் உறுதி. எந்தெந்த சுவாமி படங்களை எப்படி வைத்து வழிபடலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொண்டிருப்பீர்கள். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை அறிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை வேறொரு நல்ல பதிவின் மூலம் சந்திக்கின்றேன். வணக்கம்.